ஒரு புரட்சிகர அரசியலை முன்வைத்து நீண்ட தூரம் பயணித்து வருகிறோம். எனது அன்பு மக்கள் தங்களின் உரிமைகளை எல்லாம் இழந்து கடைசியாக நிலத்தின் வளத்தையும் பறிகொடுத்து வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு வாழ்வதற்கு வாழ்விடம் இல்லாமல் போகும் அளவிற்கு ஒரு கொடுஞ்சூழலில் என் நாடு மக்களும் நிற்பதை பார்க்கிற போது படுத்துறங்க முடியாது. படை நடத்தி இழந்த உரிமையை மீட்டு இருக்கிற உரிமையை பாதுகாக்க எதிர்கால தம்பி தங்கைகளின் நல்வாழ்விற்காக தமிழ் மொழி மீட்சி, தமிழின எழுச்சி, அவர்களுடைய பாதுகாப்பு, நிலவள பாதுகாப்பு.